வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். ரியாத் தமிழ் சங்க ஒருங்கிணைப்பில் மன்னர் பகத் மருத்துவ நகர வளாகத்தில் இரத்த தான முகாம். மனிதநேய வெளிப்பாட்டின் மிக சிறந்த அடையாளமான இரத்த தானத்தை ஒருமுறை செய்வதன் மூலம் 4 உயிர்கள் காக்கப்படுகின்றன. உதிரம் கொடுத்து உயிர் காக்கும் இந்த உரிய சமூக சேவையில் தாங்களும் எங்களுடன் கரம் கோர்த்து சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ரியாத் தமிழ் சங்கம் வருகின்ற மே மாதம் 17ஆம் திகதி வருகின்ற வெள்ளிக்கிழமை நேரம் காலை 9 மணி தொடக்கம் மாலை 3 மணி வரை இடம்பெற இருக்கின்றது. இடம் கிங் ஃபஹத் மெடிக்கல் சிட்டி இரத்த வங்கி வளாகம். ஆகவே மேலும் விவரங்கள் தொடர்புகளுக்கு 05 52 32 34 90. இதே நேரத்தில் முன்பதிவுகள் அவசியம். ஆகவே அதற்குரிய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன், சென்று முன்பதிவுகளையும் மேற்கொள்ளுங்கள். தகவல் ரியாத் தமிழ் சங்கம். எனது நண்பர் ஒருவர் வீட்டு ஓட்டுநராக வேலை இருந்தால் சொல்லுமாறு கூறியிருக்கின்றார். கபாலா மாற்றிக்கொள்ளலாம் என்றும் சொல்லியிருக்கின்றார். தொடர்பிலக்கம் 05 56 46 10 79. எனது நண்பர் ஒருவருக்கு பஸ் ஓட்டும் கம்பெனிக்கு வேலை இருந்தால் கூறவும் என்று சொல்லியிருக்கின்றார். கபாலா மாற்றிக்கொள்ளவும் தயார் நிலையில் இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். தொடர்பிலக்கம் 05 31 86 12 33. வணக்கம் நண்பர்களே, நான் சவுதி அரேபியா ஜித்தாவில் இருக்கின்றேன். தனாசில் மாறுவதற்கு டிரைவர் வேலை இருந்தால் உதவி செய்யும்படி கேட்டிருக்கின்றார். தொடர்பிலக்கம் 05 48 64 93 55. கட்சி பெயரில் மிகப்பெரிய மோசடி விளம்பரங்களும் எச்சரிக்கைகளும். சவுதி அரேபியாவில் இந்த ஆண்டு நடைபெற இருக்கும் ஹஜ் கடமையை பயன்படுத்தி செய்யப்படும் மோசடியான விளம்பரங்கள் குறித்து மிக விழிப்புடன் இருக்கும்படி பாதுகாப்பு பொது இயக்குநரகம் வீடிருக்கின்றது. விளம்பரங்கள் வெளியிடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஆகவே இந்த விளம்பரங்களை நம்பி நீங்கள் இரையாக வேண்டாம். இந்த விளம்பரங்கள் பிறருக்கான சடங்குகளை செய்தல், தனிப்பட்ட முறையில் குர்பானி கொடுத்தல், இதே நேரத்தில் வாகன வசதிகள் ஏற்படுத்தல், ஹாஜிகளுக்கான கைவளையங்களை வழங்குதல் உட்பட்டதை அடக்கம். ஹாஜிகளுக்கான சேவை வழங்க அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் நியமித்துள்ளதாகவும் அரசு வெளியிட்டுள்ள விதிமுறைகள் வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறும் உங்களை வேண்டி நிற்கின்றோம். ரூம் வாடகைக்கு உள்ளது ஷேரிங் பிளாட்டில் ஜித்தாவில் என்று சொல்லியிருக்கின்றார். தொடர்பிலக்கம் 05 02 35 75 22. குறிப்பாக Jeddah old embassy hospital, MC hospital அருகாமையில் என்றும் சொல்லியிருக்கின்றார். தமாம் வாடகை, தமிழ் டாக்ஸி, ஏர்போர்ட் பிக்கப் மற்றும் ரப் இதர இடங்களுக்கு செல்வதற்கு இவர்களிடம் வாகன வசதிகள் இருக்கின்றது. நீங்கள் அழைக்கலாம். இம்ரான். தொடர்பிலக்கம் 05 34 23 00 20.
தவறவிடப்பட்ட அறிவித்தல் ஒன்று. கடந்த வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதி மதியம் தமாம் ராக்கா பகுதியில் பசீர் முகமது சாஃபிக் என்பவருக்கு சொந்தமான பாஸ்போர்ட் காணாமல் போய்விட்டது. சுற்றியுள்ள கடை மற்றும் அந்த பகுதியில் கிடைத்தாலோ யாரும் எடுத்து வைத்திருந்தாலோ நாம் தரும் தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு அறிய தருமாறு கேட்டு நிற்கின்றோம். தொடர்பிலக்கம் 05 70 47 64 78. டிரைவர் தேவை 3 மாதத்துக்கு. இடம் ரியாத். தொடர்பிலக்கம் 05 44 13 74 18. தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் 79 ரூபா 64 சதம் சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபா 28 சதம் சென்று கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து சவுதி அரேபியாவின் கோடைகாலம் பற்றிய பதிவொன்றை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் ஜூன் 1ஆம் தேதி தொடக்கம் இந்த ஆண்டின் கோடைகாலம் தொடங்கும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே முன் அறிவிப்பின் அடிப்படையில் கிழக்கு மற்றும் மத்திய நகரங்களில் வெப்பநிலை படிப்படியாக உயரும். நேற்றைய குமன் விவரங்களை பார்த்தால் ஹாயண்ணா எப்படி இருக்கின்றீர்கள், நலமாக இருக்கின்றீர்களா என்று கேட்கின்றார். நாங்கள் நலமாக இருக்கின்றோம், நீங்கள் நலமாக இருக்க இறைவனையும் வேண்டிக் கொள்கின்றோம். என்னுடைய பாஸ்போர்ட் இந்த வருடம் டிசம்பர் மாதம் முடிவடைகின்றது. நான் அடுத்த மாதம் ஊருக்கு போகின்றேன், ஏதாவது பிரச்சனை ஆகுமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக பிரச்சனைகள் இல்லை. ஏனென்றால் நீங்கள் பயணம் செய்யும் நேரத்தில் 6 மாதத்துக்கு மேற்பட்ட செல்லுபடியாகும் தன்மை பாஸ்போர்ட் வலிதையில் இருக்கின்றது. நீங்கள் கண்டிப்பாக தாயகம் செல்லலாம், எந்த ஒரு இடையூறும் வராது என்பதை முன்கூட்டியே அறிய தருகின்றோம். ஆகவே ஏனையவர்களும் உங்களிடம் இருக்கும் பாஸ்போர்ட் செல்லுபடியாகும் தன்மை காலங்களை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து வைத்திருங்கள். 6 மாதம் அல்லது 8 மாதத்துக்கு முன்பாக மாற்றுவதற்குரிய முயற்சிகளை இன்றே மேற்கொள்ளுங்கள். சைட் அலி கேட்டிருக்கின்றார், அண்ணா எப்படி நலமாக இருக்கின்றீர்களா? நான் ஜூஃபையில் இருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார் சைட். நாங்கள் நலமாக இருக்கின்றோம், நீங்கள் நலமாக இருக்க நாங்களும் இறைவனை வேண்கின்றோம். காயண்ணா நன்றி, நீங்கள் விசிட் விசா பற்றி சொன்னீர்கள், மிச்சம் நன்றி. 6 மாதத்துக்கு பிறகு நான் வெளியேறிய பிறகு நம்ம வர இயலுமா? எந்த நாட்டுக்கு போகணும்? பஹ்ரனுக்கா சொல்லுங்கள் அண்ணா. ஒரு வருஷம் விசிட் விசா 6 மாதத்தின் பிறகு நாம் வெளியேறிய பிறகு வரலாமா? கண்டிப்பாக வரலாம். நீங்கள் பஹ்ரைன் செல்லலாம். பெரும்பாலான நபர்கள் பஹ்ரைன் செல்வதை வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். உங்கள் விசிட்டிங் விசா காலாவதி ஆகின்றதா? உங்களை பஹ்ரைனுக்கு அழைத்து சென்று சவுதி அரேபியா விசாவை ரினிவல் செய்து தருகின்றோம். பஹ்ரைன் விசாவுக்கு காத்திருக்க தேவையில்லை.
பஹ்ரைன் ஒன் அரைவல் வீசா நபர் ஒருவருக்கு 180 ரியால் மட்டுமே, போக்குவரத்து செலவுகள் உட்பட. 300 ரியால் 2 பேருக்கு குடும்பத்தினருக்கு சிறப்பு தள்ளுபடி விலை இருக்கிறது. போக்குவரத்து வாகனங்கள் மட்டும் தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பிலக்கம் 05 56 88 42 73. ஆகவே விசிட் விசாவில் இருப்பவர்களுக்குரிய திறம்பட சேவைகளையும் அவர்கள் ஆற்றி வருகின்றார்கள் என்ற விடயங்களையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். வணக்கம் அண்ணா, என்னுடைய கேள்வி ஒன்று. நான் ஒரு வருடம் விசிட் விசாவில் வந்தேன். என்னுடைய விசிட் விசா 2024ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 17ஆம் தேதி முடிவடைகின்றது. இன்னும் ஓராண்டு விசா அடிக்க முடியுமா? நான் சவுதி அரேபியா ஜித்தாவில் இருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். விசிட் விசாவில் இருப்பவர்களுக்குரிய நடைமுறை என்னவென்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே விசிட் விசா முடியுதென்றால் நீங்கள் அண்மையில் இருக்கும் பஹ்ரைன் நாட்டுக்கு சென்று விசா புதுப்பித்து கொண்டு வர வேண்டும். வணக்கம் அண்ணா, எனது பெயர் தீபாகர். நான் சவுதி அரேபியாவின் யான்பு பகுதியில் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். யான்பு பகுதி நான் நினைக்கின்றேன் நல்ல ஒரு குளிர்மையான பகுதி என்ற அங்கு நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். உங்கள் சேவை மிக சிறப்பானது அண்ணா. உங்கள் உடல் சுகம் எப்படி இருக்கின்றது அண்ணா? நான் 5ஆம் மாதம் 12ஆம் திகதி ஸ்ரீலங்கா செல்கின்றேன். மீண்டும் 2 மாதத்தில் திரும்ப வருவேன் அண்ணா. உங்கள் சேவைகள் தொடரட்டும். உங்கள் சேவைகள் தொடரட்டும். வாழ்த்துக்கள். உடம்பை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் அண்ணா என்று சொல்லியிருக்கின்றார். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கும் உங்களுடைய பயணங்கள் சிறக்கவும் எமது JAFFNA Tamil TV குடும்பம் சார்பாக நாமும் எமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி உறவுகளை. உங்களுடைய பல பேர் எங்களை நலம் விசாரித்து கொண்டிருக்கின்றீர்கள். காலை வணக்கம், இரவு வணக்கம், அன்பான மாலை வணக்கம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றீர்கள். உங்கள் ஆதரவு ஒவ்வொன்றுக்கும் மிக மிக நன்றிகள், பணிவான நன்றிகள். நன்றி உறவுகளே.
வணக்கம் ஃப்ரெண்ட், எப்படி சுகமாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்? நானும் சுகம் ஃப்ரெண்ட். இன்னைக்கு அன்னையர் தினம். என்னுடைய நண்பர்களுடைய அன்னையர், அதோடு சேர்த்து எனது அம்மாக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.